Seetha's pages. இன்றைக்கி நம்ம ஒரு ஜூஸ் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஜூஸ், இது நெல்லிக்காய் ஜூஸ். இது எப்படி பண்ணுறதுன்றது இப்போ பார்க்க போகிறோம்.
நெல்லிக்காய் வழக்கமாக நம்ம பச்சடி பண்ணுவோம், இல்லைன்னா ஊறுகாய் போடுவோம், இல்லைன்னா சர்க்கரையில் போட்டு ஊற வச்சு சாப்பிடுவோம். பட் வந்து இது ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது தான் நல்லது அப்படின்றது நிறைய மருத்துவர்கள் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அப்படியே ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, அப்படியே கடித்து சாப்பிட்டிங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு ஜூஸ், இது வந்து நல்ல உங்களுக்கு இம்யூனிட்டி கொடுக்கும். விட்டமின் சி நிறைந்த ஒரு ஆப்பிளை சாப்பிட்றத விட இது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் ரொம்ப விட்டமின் சி இருக்குதுன்னு சொல்கிறாங்க நெல்லிக்காயில். ஸோ இந்த நெல்லிக்காவை வச்சுக்கிட்டு எப்படி ஜூஸ் போடுறது அப்படின்றது பார்ப்போம். அதுக்கு தேவையானது வந்து நான் ஒரு 5 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், கொஞ்சம் எலுமிச்சம்பழம். நான் சர்க்கரை சேர்க்கலை, அதுக்கு பதில் தேன் போடுறேன். கொஞ்சம் ஒரு சிட்டிக்கை உப்பு தேவை. இப்போ நம்ம முதல்ல இது சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இதை நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இதை நம்ம மிக்சியில் சேர்த்துடலாம். ஸோ இந்த 5 நெல்லிக்காயும் நான் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இதை நான் சேர்த்துடுறேன். இது அரைக்க தான் போகிறோம், அதனால் எந்த ஷேப் இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி கவலைப்படாதீங்க. அப்புறம் இஞ்சியை நான் சின்ன துண்டாக்கிட்டேன், இதையும் சேர்த்துடுறேன். ஸோ இதில் வந்து நான் கொஞ்சம் இதுலேயே புழிஞ்சிடுறேன். ஸோ இது லெமன் ஜூஸாக எடுத்துட்டேன். ஸோ இதையும் நான் சேர்க்குறேன். ஸோ இப்போ நான் இதை அரைக்க போகிறேன். இது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் அரைக்க போகிறேன். மொத்தமாக தண்ணி ஊற்றாதீங்க, ஒரு டம்ளர் தண்ணி தான் எடுத்திருக்கேன். இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சிட்டு வரேன். நல்ல ஸ்மெல் இருக்கும் பாருங்கள், இப்படி தான் அரைச்சிருக்கு. ஸோ இன்னும் நான் கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுக்கிறேன். திருப்பி அரைச்சிட்டு வரேன். ஸோ இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு ஃபில்டர் வச்சுட்டு இதில் நான் வடிகட்டுறேன். ஸோ நான் ஒரு டம்ளர் கூட யூஸ் பண்ணலை, அதனால் திருப்பியும் கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணலாம். ஸோ நெல்லிக்காய் சைஸை பொறுத்து நீங்கள் எவ்வளோ வேணும்னா யூஸ் பண்ணலாம். 2 3 யூஸ் பண்ணலாம். 2 டம்ளரில் ஒரு டம்ளர் தான் ஊற்றிருந்தேன். ஸோ இன்னும் ஒரு டம்ளரில் ஊற்றுறேன். ஸோ இது வந்து நீங்கள் இது மீந்து போகுது அப்படின்னு நினைக்கிறது. என்னுடைய இன்னொரு சஜஷன் என்னென்னா, நீங்கள் வந்து இது பச்சடி மாதிரி பண்ணலாம். அதில் கொஞ்சம் தேங்காய், பச்சை மிளகா இது கூடயே சேர்த்து அரைச்சிட்டு அதை தயிரில் சேர்த்துட்டிங்கன்னா நல்ல பச்சடியாக இருக்கும். அதுவும் நீங்கள் வேறு எந்த விதமும் பண்ணாமல் அப்படியே பச்சையாக சாப்பிட்ற மாதிரி தான் வரும். ஸோ இன்னொரு ஹாஃப் டம்ளர் இருக்குது, இதையும் நான் சேர்த்துட்றேன் இதுலையே.
இதில் நான் ஒரு துளி உப்பு சேர்க்குறேன். நீங்கள் எந்த ஸ்வீட் போட்டாலுமே அது வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால நான் இதை போடுறேன். ஸோ இப்போ இந்த ஜூஸ் இது ஏர்லி மார்னிங் நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ஒரு பாதி ஜூஸ் இதில் போட்டிருக்கேன். ஸோ நான் வந்து ஹனி தான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஹனியை மிக்ஸ் பண்ணிடுறேன். இது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோணுச்சுன்னா, நீங்கள் நெல்லிக்காய் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி லெமன் கூட உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். உங்களுக்கு ஹனி பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது வேணும்னாலும் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இதை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். அமேசிங் ஜூஸ் செய்து பாருங்கள். ஒரே நாளில் சாப்பிட்டீங்கன்னா பெஸ்ட்டு. இல்லை இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு 1 or 2 days வச்சு சாப்பிடுங்க. ஸோ செய்து பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹெல்தி ஒரு ட்ரிங்க் கூட இது.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.